அலாமலை வரமதுல்லஹே வபர்காத்து மஷர் பெருவெளியில் அல்லாஹு தாலாவுடைய நீதிமன்றத்தில் ஐபாத் என்று சொல்லப்படுகின்ற அடியார்களுடைய உரிமைகள் பிற மனிதர்களிடத்தில் நாம் நடந்து கொண்ட முறைகள் பற்றி தனியாக விசாரிக்கப்படும் நம்முடைய மனைவியோடு நம்முடைய பிள்ளைகளோடு நம்முடைய தாய் தந்தையர்களோடு நம்முடைய சகோதர சகோதரிகளோடு நம்முடைய உறவுகளோடு நம்முடைய அண்டை வீட்டார்களோடு நம்முடைய வாசிகளோடு நம்முடைய ஊர்வாசிகளோடு நமக்கு அருகிலே அமர்ந்திருப்பவரோடு நம்மோடு பிரயாணம் செய்பவரோடு எப்படியெல்லாம் நடந்து கொண்டோம் என்பதை பற்றி தனியாக விசாரிக்கப்படும் காரணம் இவர்களுக்கெல்லாம் தனித்தனி உரிமைகளும் கடமைகளும் மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள் அவர்களுடைய பொறுப்புகளை பற்றி தனியாக விசாரிக்கப்படும் ராயின் சொல்லுவார்கள் பொறுப்புதாரிகள் உங்களில் ஒவ்வொருவருடைய பொறுப்புகளை பற்றி நிச்சயமாக திட்டமாக விசாரிக்கப்படும் ஒரு அரசர் அல்லது ஒரு தலைவர் அவருடைய தலைமைக்கு உட்பட்ட பகுதியை பற்றி விசாரிக்கப்படும் ஒரு ஆண்மகன் அவருடைய குடும்பத்தார்களுக்கு பொறுப்பாளியாவான் அவருடைய குடும்பத்தார்களை பற்றி அவரிடத்திலே விசாரிக்கப்படும் ஒரு பெண் தன்னுடைய வீட்டிற்கு பொறுப்பாளியாவால் அவரிடத்திலே அது பற்றி விசாரிக்கப்படும் ஒரு பணியால் அவருடைய எஜமானுடைய பொருள்களுக்கு பொறுப்பாளியாவான் அவனிடத்திலே அது பற்றி விசாரிக்கப்படும் ஒரு மகன் அவனுடைய தந்தையுடைய பொருட்களுக்கு பொறுப்பாளியாவான் அவனிடத்திலே அது பற்றி விசாரிக்கப்படும் எல்லா பொறுப்புகளை விசாரிக்கப்படும் என்பது ஒரு தலைமைத்துவம் என்பது அது ஒரு நாட்டினுடைய பிரதமராக ஜனாதிபதியாக இருக்கட்டும் இருவருக்கும் மட்டும் பொறுப்பேற்று கொண்ட ஒரு அமீருடைய பொறுப்பாக இருக்கட்டும் எல்லா பொறுப்புகளும் பொறுப்புகளே அவைகளை பற்றி தனித்தனியாக விசாரிக்கப்படும் அதனால் தான் அதிகம் அல்லாஹு விசாரிக்கப்படுவதை பற்றி பயந்து கொண்டே இருப்பார்கள் அவர்களுடைய பார்ப்பீர்களே ஆனால் நதிக்கரையில் ஒரு ஆடு அலைந்து திரிந்து இறந்து விடுகிறது என்றாலும் கூட நான் அது பற்றி கியாமத்திலே விசாரிக்கப்படுவேன் ஈராக்கினுடைய வீதிகளிலே ஒரு கழுதை வழுக்கி விழுந்தாலும் அதற்கான சாலையை நான் சரியாக போடவில்லை என்று அல்லாஹு தாலாவிடத்தில் விசாரிக்கப்படுவேன் எந்த அளவுக்கு அல்லாவின் பயம் இருந்தால் மறுமையின் பயம் இருந்தால் மறுமையில் விசாரிக்கப்படுவதின் பயம் இருந்தால் கழுதைக்கு கூட இது போன்ற வார்த்தைகளை உமரது அல்லாஹு தாலு அவர்கள் சொல்லி இருப்பார்கள் எல்லா ஆம் பொறுப்புகளும் தனித்தனியாக விசாரிக்கப்படும் பிற மனிதர்களிடத்திலே நாம் நடந்து கொண்ட முறைகள் அவர்களைப் பற்றி பேசிய புறம் அவர்களைப் பற்றி பேசிய அவதூறு அவர்களுடைய மனங்களை சஞ்சலப்படுத்தியது அவர்களை திட்டியது அவர்களை அடித்தது அவர்களை கொலை செய்தது அத்தனையும் தனித்தனியாக விசாரிக்கப்படும் கண்ணியத்திற்குரியவர்களே நபிகளார் இப்படி சொல்லுவார்கள் இரண்டு ஆடுகள் கொம்புள்ள ஒரு ஆடு கொம்பில்லாத ஒரு ஆட்டை முட்டிவிட்டாலும் கூட இரண்டு ஆடுகளையும் எழுப்பி தனித்தனியாக விசாரித்து அவர்களுக்கு தீர்ப்பளிப்பான் ஆடுகள் அவைகளுக்குண்டான தீர்ப்பும் விசாரணையும் கயாமத்திலே இருக்கிறதென்றால் மனிதர்களை பற்றி என்ன சொல்லுவது நபிகளார் கேட்பார்கள் இல்லையா அனைத்தையும் இழந்தவன் யார் என்று உங்களுக்கு தெரியுமா சகாபாக்கள் சொல்லுவார்கள் யாரிடத்திலே பணம் இல்லையோ யாரிடத்திலே செல்வம் இல்லையோ அவன் அனைத்தையும் இழந்தவன் நபிகளார் சொல்லுவார்கள் இல்லை அவன் இல்லை அனைத்தையும் இழந்தவன் கிராமத்து நாளையிலே ஒரு மனிதன் அதிகமான தொழுகையோடு நோன்போடு ஜக்காத்தோடு இன்ன அமல்களோடு மலைபோன்று அமல்களோடு வருவான் ஆனால் அவன் உலகத்திலே யாரையாவது திட்டி இருப்பான் யாரையாவது அடித்திருப்பான் அவருடைய பொருட்களை அபகரித்திருப்பான் யாரையாவது கொலை செய்திருப்பான் அத்துணை மனிதர்களும் வரிசையாக நிற்பார்கள் யாரா இவன் என்னை அடித்தவன் அவனுக்கு அவனுடைய நன்மைகள் இருந்து இவன் என்னை திட்டியவன் அவனுக்கு அவனுடைய நன்மைகள் கொடுக்கப்படும் என்னுடைய பொருளை அபகரித்தவன் அவனுடைய நன்மைகள் கொடுக்கப்படும் கொடுத்து கொண்டே இருக்கப்படும் கடைசியில் நன்மைகள் இல்லாமல் போகும் ஆனால் அவனால் பாதிக்கப்பட்டவர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள் என்ன செய்வது இவர்களுடைய பாவங்கள் அவனின் மீது சுமத்தப்படும் நபிகளார் சொல்லார்கள் அவன்தான் அனைத்தையும் இழந்தவன் நன்மைகளை கொண்டு வந்து அனைத்தையும் இழந்தவன் அவன்தான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள் என்றால் பிற மனிதர்களுடைய உரிமைகளுடைய விஷயத்திலே பிற மனிதருடைய மனங்களை சஞ்சலப்படுத்துகின்ற விஷயத்திலே மிக கவனமாக இருக்க வேண்டும் அதற்கென்ன தீர்வு அவர்களிடத்திலே உலகத்திலேயே மன்னிப்பு கேட்டுவிட்டால் அல்லாவிடத்திலே தப்பித்து விடலாம் பிற மனிதர்களை கஷ்டப்படுத்தியவர்கள் சிரமப்படுத்தியவர்கள் சஞ்சலப்படுத்தியவர்கள் உலகத்திலே அவருடைய மன்னிப்பு இல்லாமல் ஆகிரத்திலே கியாமத்திலே மஹர் பெருவழியிலே எதுவுமே செய்துவிட முடியாது என்பதை ஞாபகத்திலே சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும் கண்ணியத்திற்குரியவர்களே விசாரணைகள் எல்லாம் மிக உக்கிரமமாக கொண்டிருக்கிறது ஒரு இனிமையான இலகுவான விசாரணைகள் எல்லாம் நடக்காதா என்று இரண்டு நபர்கள் கேட்டார்கள் ஆம் சில இலகுவான இனிமையான சுவாரஸ்யமான விசாரணைகளும் இருக்கின்றன இன்ஷா அல்லா பார்ப்போம் இன்றைய அஸ்மா உல் ஹசனாவிற்கு சென்று விடுவோம் யா சகிப்புத்தன்மை உடையவனே யா ஹலீம் சகிப்பு தன்மையுடையவனே யா அலீம் பெரும் கண்ணியத்திற்குரியவனே யா அபீம் பெரும் கண்ணியத்திற்குரியவனே யா ஹலீம் யா அபீம் இரண்டு அல்லாஹ்வுடைய அழகிய திருநாமங்களை நாளை முழுவதும் சொல்லிக் கொண்டிருப்போம் இன்றைய திக்கருக்கு சென்று விடுவோம் அரசரதி அல்லாஹு தாலான் அவர்கள் கூறுவார்கள் முஸ்லிம்லேயே ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது நாங்கள் தொழுது கொண்டிருந்தோம் ஒரு மனிதர் வேகமாக மூச்சிறைக்க வந்தார் வந்தவர் தொழுகைக்காக நின்று தன்னுடைய மூச்சை இறைத்து விட்டார் வேக வேகமாக விட்டார் அப்படி விடுகின்ற பொழுது அவருடைய வாயிலிருந்து சில வார்த்தைகள் வந்து விழுந்தன தொழுகை முடிந்ததற்கு பிறகு நபிகளார் எங்களின் பக்கம் திரும்பி யார் இந்த வார்த்தைகளை சொன்னது என்று கேட்டார்கள் சகாபாக்களும் அமைதியாக இருந்தார்கள் நபிகளார் சொன்னார்கள் எந்த தவறான வார்த்தையும் அவர் சொல்லிவிடவில்லை யார் சொன்னது சொல்லுங்கள் என்றார்கள் அந்த வந்த மனிதர் சொன்னார் யார் அசூல் அல்லார் நான் விரைவாக ஓடி வந்தேன் மூச்சுரைத்தேன் அதோடு சேர்ந்து அந்த வார்த்தைகளும் வந்துவிட்டன யார அசூல் அல்லார் நபிகளார் சொன்னார்கள் இந்த வார்த்தைகளுடைய நன்மைகளை வானத்தின் பக்கம் உயர்த்தி செல்வதற்கு எடுத்து செல்வதற்கு பனிரெண்டு மலக்குமார்கள் போட்டி நான் பார்த்தேன் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்றால் அந்த வார்த்தை அல்ஹம்துலில்லாஹி ஹமதன் அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி நாளை முழுவதும் சொல்லிக்கொண்டே இருங்கள் சஹா ந மணக்குமார்கள் நம்முடைய அமல்களை எடுத்து செல்வதற்கு போட்டியிட்டு கொண்டே இருக்கட்டும் வாகிர் தவான அனில் அஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்